உங்களின் இதயம் கனிந்த வரவேற்பு. இன்றைய இந்த வீடியோவில் நவம்பர் 17, அதாவது இன்றைய தினசரி ராசி பலனை பற்றி அறிந்து கொள்வோம். எனவே வாருங்கள், இன்னைக்கு உங்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை அறிந்து கொள்வோம். இன்றைய பஞ்சாங்கத்துடன் ஆரம்பிக்கலாம். திரையோதசி திதி இன்னைக்கு காலை 4:47 தொடங்கி நவம்பர் 18ஆம் தேதி காலை 7:12 வரை நீடிக்கும். சித்திரை நட்சத்திரம் இன்னைக்கு காலை 5:01 வரை இருக்கும். அதன் பிறகு சுவாதி நட்சத்திரம் தொடங்கி நவம்பர் 19ஆம் தேதி காலை 7:59 வரை நீடிக்கும். பிரீதி யோகம் இன்று காலை 7:22 வரை இருக்கும். அதன் பிறகு ஆயுஷ்மான் யோகம் தொடங்கி நவம்பர் 18ஆம் தேதி காலை 8:08 வரை நீடிக்கும். இராகு காலம் காலை 8:07 முதல் 9:28 வரை. யமகண்டம் காலம் காலை 10:50 முதல் 12:11 வரை குளிகை காலம். மதியம் 1:33 முதல் 2:54 வரை துர்முகூர்த்தம். மதியம் 1:33 முதல் 1:16 வரை. பின்னர் 2:43 முதல் 3:27 வரை வர்ஜியம். இன்று 11:08 முதல் 12:55 வரை இருக்கும். பிரம்மா முகூர்த்தம் காலை 5:10 முதல் 5:58 வரை. அபிஜித் முகூர்த்தம் மதியம் 11:50 மணி முதல் 12:33 மணி வரை. அமிர்த காலம் இரவு 9:51 மணி முதல் 11:38 மணி வரை. இன்று முத்கர் ஆனந்தாதி யோகம் காலை 5:01 வரை இருக்கும். அதன் பிறகு சத்திர யோகம் தொடங்கும். சூரியன் மற்றும் சந்திரன் நிலை. சூரிய உதயம் காலை 6:46, சூரிய அஸ்தமனம் மாலை 5:37, சந்திர உதயம் காலை 4:03, சந்திர அஸ்தமனம் மதியம் 3:43. சூரியன் இன்று நாள் முழுவதும் விருச்சிக ராசியில் இருப்பார். சந்திரன் இன்று 3:35 PM வரை கன்னி ராசியில், அதன் பிறகு துலாம் ராசியில் சஞ்சாரம் செய்வார். இன்றைய அதிர்ஷ்ட நிறம் நீலம். இன்றைய அதிர்ஷ்ட எண் 4. எனவே வாருங்கள், இன்றைய தினசரி ராசி பலனை தொடங்குவோம். 17ஆம் நவம்பர் 2025 திங்கட்கிழமை. சமீபத்தில் எதிர்கொண்ட எதிர்பாராத சவால்கள் உங்கள் மனம் மற்றும் நம்பிக்கையை சில நேரங்களுக்கு பாதித்திருந்தாலும், இன்றைய நாள் உங்களுக்கு மீண்டும் தன்னம்பிக்கை மற்றும் ஆன்மீக சக்தியை பெறும் வாய்ப்பாகும். குடும்பத்துடன் அல்லது வாழ்க்கை வழிகாட்டியோடு நேரத்தை பகிர்வதால் இதயத்தில் ஓய்வு, மனதில் மகிழ்ச்சி ஏற்படும்.
பயணங்கள் சில நேரம் தள்ளி வைக்கப்படலாம். ஆனால் அதே சமயம் உங்களுக்குள் இருக்கும் அமைதி, கவனச்சித்திரம் மற்றும் சுய நிலைத்தன்மையை கண்டறிய இது ஒரு அரிய வாய்ப்பு. சிவன் கோவில், மண்டபம் அல்லது மற்ற மத ஸ்தலங்களை பார்வையிடுவது மன உறுதியையும் கவலை குறைப்பையும் மேம்படுத்தும். நிதி தொடர்பான முடிவுகளில் சிந்தித்து விவேகத்துடன் செலவிடுவது இன்று நன்மை தரும். முதலீடுகள் யோசித்து மேற்கொள்ளப்பட வேண்டும். ஆன்மீக வளர்ச்சி மற்றும் தனிப்பட்ட முன்னேற்றத்துக்கு இது சிறந்த நேரம். மேலும் குழந்தைகள், இளைஞர்களுடன் உங்கள் எண்ணங்களை பகிர்வதில் நீங்கள் இயல்பாக செயல்படுவீர்கள். சிந்தனைக்கு முந்தைய நிலையை விட இன்றைய நாள் அதிக படைப்பாற்றல் கொண்டதாக இருக்கிறது. மன சவால், விளையாட்டுகள் மற்றும் உத்தி பயன்படுத்தும் செயல்களில் ஆர்வமும் அதிகரிக்கும். மொத்தத்தில் இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் சுய அமைதி, படைப்பாற்றல் மற்றும் புரிதலை வளர்த்துக்கொண்டு முன்னேறுவதற்கான சிறந்த நாள். இன்று உங்கள் தனித்துவமான ஆளுமையும் கடின உழைப்பின் பழக்கமும் வெளிச்சம் பெறும் நாள். உங்கள் நண்பர்கள், வாழ்க்கை துணை மற்றும் சுற்றியுள்ளவர்கள் உங்கள் திறமை, தெளிவு மற்றும் தன்னம்பிக்கையை பாராட்டுவார்கள். உழைப்பு மற்றும் சிந்தனை இன்று வேலைப்பாடுகளில் புதிய உயரங்களை தொடும். மேலாளர்கள் மற்றும் சக ஊழியர்கள் உங்கள் முயற்சிகளை மதித்து ஆதரவு அளிப்பார்கள். இது தொழிலில் விரைவான முன்னேற்றத்துக்கு வழி திறக்கும். பண விஷயங்களில் அதிர்ஷ்டமும் இன்று உங்களுடன் உள்ளது. சமீபத்தில் முதலீடு செய்தவர்கள் அல்லது கடின உழைப்பின் பலனை இழுத்தவர்கள் இனி அதற்கான பயனை காண்பார்கள். குடும்பத்தில் பெரியவர்கள், குறிப்பாக தந்தை போன்றவர்கள் ஆதரவு தருவார்கள். திருமண வாழ்க்கையில வாழ்க்கை துணை மற்றும் குழந்தைகளின் ஒத்துழைப்பு மனத பூரிப்பாக மகிழ்விக்கவும், உறவை உறுதிப்படுத்தவும் உதவும். காதல் வாழ்க்கையும் இனிமையும் இணக்கமும் நிறைந்த நாளாக இருக்கும். இயற்கை உங்களுக்குள் கூர்மையான அறிவையும் தன்னம்பிக்கையையும் உருவாக்கியுள்ளது. அதை முழுமையாக பயன்படுத்தி வீட்டுக்குள்ள அல்லது வெளியே வணிகம் அல்லது தொழில் சார்ந்த முயற்சிகளிலும் சிறந்த பலன்களை பெற முடியும். இன்னைக்கு உங்கள் வாழ்க்கையில பணம் மற்றும் குடும்பம் என்ற இரண்டு முக்கிய அம்சங்களில் கவனமும் சிந்தனையும் தேவைப்படுகின்றது. உங்கள் வளங்களை யோசனையுடன் நிர்வகித்து பாதுகாப்பது முக்கியம். குழந்தைகள் வீட்டை விட்டு வெளியில் அதிக நேரம் செலவிடலாம். இது சிறிது கவலை அளித்தாலும் அவர்களின் வளர்ச்சி, சுயநிலை மற்றும் புதிய அனுபவங்களுக்கு எடுத்துச் செல்லும் பயணத்தை பிரதிபலிக்கிறது. காதல் உறவுகளில் இன்றைய நாள் மகிழ்ச்சி, உற்சாகம் மற்றும் நெகிழ்வான தருணங்களை உங்களுக்கு தரும். இது தனிப்பட்ட வாழ்க்கையை மேலும் இனிமையாக்கும். அலுவலக சூழலு நேர்மறை. வேலைகளில் முன்னேற்றம் மற்றும் வெற்றிக்கான சிக்னல்கள் தெளிவாக தெரியும். சில பணிகளை வீட்டிலிருந்தே தனியாக செய்து முன்னேற்றம் பெறலாம். ஆனால் அந்த தனிமை உங்களுக்கு அமைதியை அளிப்பதற்கு பதிலாக எச்சரிக்கையாக இருக்க வாய்ப்புள்ளது. பழைய கவலைகள் சில எழுந்தாலும் இது உங்கள் உறவுகள் குறிப்பாக திருமண வாழ்க்கையின் இனிமையான ஆரம்ப நினைவுகளை மீட்டெடுத்து புதிய சக்தியுடன் தொடரும் வாய்ப்பாகும். குடும்பத்தில் நாள் திருப்திகரமாக இருக்கும். மேலும் நீண்ட கால திட்டங்களில் நீங்கள் வேலை செய்து வந்திருந்தால், இன்னைக்கு அதை நிறைவேற்றுவதற்கு சிறந்த வாய்ப்பு கிடைக்கும். வணிகத்தில் புதிய கருவிகள் மற்றும் தொழில்நுட்பத்தை சேர்ப்பதால் வளர்ச்சி மற்றும் முன்னேற்றம் ஏற்படலாம். அதற்காக ஆபத்துக்களை கவனித்து மாற்றத்தின் பலன்களை அனுபவிக்குமாறு முன்னெடுங்கள். இன்று உங்கள் மனதில் எச்சரிக்கை மற்றும் கவனத்தை தேவைப்படுத்தும் நாள். கடந்த அனுபவங்களும் சில சிறு தவறுகளும் சில கவலையை உருவாக்கலாம். அதனால் ஒவ்வொரு நடவடிக்கையையும் சிந்தித்து செய்ய வேண்டும். மாணவர்கள் மற்றும் கற்பவர்களுக்கு அறிவும் மன முன்னேற்றமும் இன்று பெருக்கமாக இருக்கும். ஆனால் பிறரை நம்புவதில் கவனம்தான் அவசியம். ஏனெனில் அதிர்ச்சியான ஏமாற்றம் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. காதல் வாழ்க்கையில் நீங்கள் முழுமையாக ஒரு இனிமையான அனுபவத்தில் மூழ்க விரும்புவீர்கள். அதுக்கு உங்கள் உணர்வுகளை புரிந்து கொள்ளும் ஒருவருடன் தொடர்பு ஏற்படுத்துவது முக்கியம். வீட்டில் பழுது பார்ப்பு அல்லது புதுப்பிப்பு தொடர்பான பணிகள் இன்னைக்கு சாதகமாக இருக்கும். ஆனால் திடீரென எழும் பிரச்சனைகள் சில கவலையை கூட்டக்கூடும். எதிர்மறை பழக்கங்கள் மற்றும் ஆபத்தான தேர்வுகளை தவிர்த்து நன்றாக யோசித்து செயல்படுவது தேவை. பின்னர் வருத்தம் சந்திக்க வேண்டாமெனில் இது அவசியம். பயணத்தில் சிறு சிரமங்கள் இருந்தாலும் குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் பெற்றோர்கள் உங்கள் நேரம் மற்றும் கவனத்தை பகிர்வார்கள். இது உறவுகளை வலுவானதாகவும் ஒத்துழைப்பானதாகவும் மாற்றும். மொத்தத்துல இனி கவனம், புரிதல் மற்றும் அன்புக்குரியவர்களுக்கு வழங்கும் நேரத்தை பயன்படுத்தி மன அமைதி மற்றும் உறவு வளத்தை அதிகரிக்க ஒரு சிறந்த நாள். இன்னைக்கு உங்களை சுற்றியுள்ள சூழல் சுயநம்பிக்கையையும் படைப்பாற்றலையும் எழுப்பும் விதமாக ஒரு தனித்துவமான ஆற்றலால் நிரம்பியுள்ளது. உங்கள் காதல் மற்றும் உணர்ச்சி பூர்வமான எண்ணங்கள் மனதில் மகிழ்ச்சியும் ஆர்வத்தையும் ஊட்டுகின்றன. இதனால் நீங்கள் முழுமையாக சக்தி வாய்ந்ததாக உணர்வீர்கள். நீண்ட காலமாக எதிர்பார்த்த ஒரு சிறப்பு நபரின் கவனம் இன்று உங்கள் மீது ஈர்க்கப்படலாம். உங்கள் உறவில் உள்ள வேதியியலை உணர்ந்து அந்த ஈர்ப்பை அனுபவிக்க தயங்காதீர்கள். உறவு மற்றும் அர்ப்பணிப்பில் சந்தேகங்கள் இருந்தால் திறந்த மனத்துடன் நம்பிக்கை வைக்கவும். இது நெருக்கத்தை ஆழமாக்கும். பணியிடத்திலும் வணிகத்திலும் புதிய பொறுப்புகள் மற்றும் சவால்களை எதிர்கொண்டு நீங்கள் வெற்றியை நோக்கி உறுதியுடன் முன்னேறுவீர்கள். குடும்பத்தில் எதிர்பாராத நிகழ்வுகள் சொத்து அல்லது பண லாபத்தை ஏற்படுத்தக்கூடும். அதனால் முதலீடுகளில் யோசனையுடன் முன்னெடுங்கள். உடல் நலமும் ஆரோக்கியமும் முக்கியம். தினசரி நடைமுறைகள் மற்றும் கவனத்துடன் உங்கள் உடலையும் மனதையும் பராமரிப்பது அவசியம். சுயநம்பிக்கை, காதல் உறவு மற்றும் அறிவாற்றலை ஒருங்கிணைத்து வாழ்க்கையில் முன்னேற்றம் காணும் சிறந்த நாள். இன்றைக்கு உங்கள் மனதை நிம்மதியாக வைத்துக் கொள்வதும் உடல் நலத்துக்கு கவனம் செலுத்துவதும் முக்கியமான நாள். சிறிது நேரம் வீட்டை விட்டு வெளியே சென்று இயற்கையோடு தொடர்பு கொள்ளுங்கள். சுறுசுறுப்பான நடைபயணம் மனத்தை தாசாவாக்கும். சமூக சூழலில் நீங்கள் மக்களுடன் உறவாடுவதிலும் புதிய நண்பர்களை சந்திப்பதிலும் ஆர்வமாக இருப்பீர்கள். மேலும் சில புதிய எண்ணங்கள் மற்றும் ஆலோசனைகள் உங்கள் முன்னேற்றத்துக்கு வழிகாட்டும். உங்கள் கருத்துக்கள் எல்லோருக்கும் பிடிக்கும் என்பதில் உறுதி கொடுக்க முடியாது. சிலர் விரும்பாதபடி எதிர்வினை காட்டலாம், ஆனால் அதில் மோசமாக நினைக்காதீர்கள். தன்னம்பிக்கை மற்றும் தொடர்ந்து முயற்சி செய்வதே வெற்றியின் உண்மையான சூத்திரம். ஆரோக்கியத்தில் எச்சரிக்கை அவசியம். மன உறுதி வலுவாக இருந்தாலும் வீட்டில் உள்ள ஒருவரின் உடல்நிலையில் ஏற்படும் திடீர் மாற்றம் சில கவலையை உண்டாக்கலாம். இந்நேரத்தில் சமநிலை பேணுவதும் புத்திசாலித்தனமான செயல்களுடன் முன்னேறுவதும் முக்கியம். இது உங்கள் மனசாந்தியையும் உறவுகளையும் வலுப்படுத்தும் சிறந்த வழியாகும். இன்று என்ன செய்ய வேண்டும்? ஒன்று, முக்கியமான பொருளாதார மற்றும் வீடு தொடர்பான முடிவுகளை காலை முதல் மதியம் வரை எடுக்கவும். ஏன் செய்ய வேண்டும்? சந்திரன் மதியம் 3:35 வரை கன்னியில் இருக்கிறாரு. இது பகுப்பாய்வு, திட்டமிடல் மற்றும் எச்சரிக்கையை அதிகரிக்கிறது. திங்கட்கிழமையின் அதிபதி சந்திரன். அதனால் மனம் நிலையாக இருக்கும் மற்றும் பொருளாதார முடிவுகள் அதிக தெளிவுடன் எடுக்கப்படுகின்றன. இன்னைக்கு எடுக்கப்படும் நிதி முடிவுகள் நீண்ட காலத்துக்கு நிலைத்தன்மையை தருகின்றன. 2, எந்த விதமான உரையாடல், சந்திப்பு அல்லது கூட்டாண்மை தொடர்பான வேலைகளை மாலைக்கு பிறகு செய்யவும். ஏன் செய்ய வேண்டும்? மாலை 3:35 பிறகு சந்திரன் துலாம் ராசிக்குள் நுழைகிறாரு. இது நல்லிணக்கம், ஒத்துழைப்பு மற்றும் உரையாடலை பலப்படுத்துகிறது. நீங்கள் வாடிக்கையாளர்களோட பேசுறீங்க அல்லது ஒரு புதிய ஒப்பந்தத்தை பற்றி பரிசீலிக்கிறீர்கள்னால் இந்த நேரம் குறிப்பா நன்மை பயக்கும். மூன்றாவது, மாலையில் நிதி திட்டம் அல்லது எதிர்கால உத்திகளை உருவாக்கவும். ஏன் செய்ய வேண்டும்? ஆயுஷ்மான் யோகம் நாள் முழுவதும் உள்ளது. இது நீண்டகால வளர்ச்சியை அளிக்கிறது. இரவு அமிர்த காலம் 9:51 11:38 மனத்தெளிவையும் சுப பலன்களையும் தருகிறது. இந்த நேரத்தில் உருவாக்கப்பட்ட நிதி திட்டம் எதிர்காலத்தில் வெற்றிக்கான வழியை திறக்கிறது. நான்காவது, உடல் நலம், மனம் மற்றும் வேலை வாழ்க்கை சமநிலையை மேம்படுத்தும் செயல்களை செய்யுங்கள். ஏன் செய்ய வேண்டும்? திங்கட்கிழமை அமைதி, நீர் தத்துவம் மற்றும் மன சமநிலையுடன் தொடர்புடையது. இன்று உங்களை அமைதிப்படுத்த, தியானம் செய்ய அல்லது மனதை மையப்படுத்தும் செயல்களை செய்வது முடிவு எடுக்கும் திறன் மற்றும் செயல்திறன் இரண்டையும் அதிகரிக்கிறது. இது நிதி வேலைகளிலும் நன்மை பயக்கும். இன்று என்ன செய்யக்கூடாது? 5, காலை 8:07 முதல் 9:28 வரை எந்த நிதி பரிவர்த்தனையோ அல்லது தொடக்கத்தையோ செய்யாதீர்கள். ஐந்தாவது, ஏன் செய்யக்கூடாது? இது ராகு காலம். இது குழப்பம், தவறான முடிவுகள் மற்றும் பரிவர்த்தனைகளில் தடைகளை உருவாக்குகிறது. இந்த நேரத்தில் செய்யப்படும் கொடுப்பனவுகள் அல்லது முதலீடுகள் எதிர்பார்த்த முடிவுகளை தராது அல்லது தடைகளில் சிக்கிக் கொள்ளலாம்.
6. மதியம் 12 மணி 33 நிமிடம் முதல் 1 மணி 16 நிமிடம் வரை மற்றும் 2 மணி 43 நிமிடம் முதல் 3 மணி 27 நிமிடம் வரை புதிய வேலையை தொடங்க வேண்டாம். ஏன் செய்யக்கூடாது? இது துர்முகூர்த்தம். இது எந்த ஒரு தொடக்கத்திலும் நிச்சயமற்ற தன்மை, தாமதங்கள் மற்றும் இழப்புக்கான வாய்ப்புகளை அதிகரிக்கிறது. குறிப்பாக நிதி தொடக்கங்கள் இந்த நேரத்தில் சாதகமற்றதாக கருதப்படுகிறது. 7. உணர்ச்சிகளின் அடிப்படையில் செலவு செய்யாதீர்கள் அல்லது முடிவுகளை எடுக்காதீர்கள். ஏன் செய்யக்கூடாது? திரையோதசி திதியில் திடீர் செலவுகள் அதிகரிக்கும் போக்கு உள்ளது. மேலும் மதிய நேர குளிகை காலம் 1 மணி 33 நிமிடம் முதல் 2 மணி 54 நிமிடம் வரை மன சமநிலையின்மை மற்றும் உடனடியாக முடிவெடுக்கும் அபாயத்தை அதிகரிக்கிறது. இந்த நேரத்தில் செய்யப்படும் தேவையற்ற செலவு பின்னர் சுமையாக மாறக்கூடும். 8. இன்னும் யாரையும் உடனடியாக நம்பி கடன் கொடுக்காதீர்கள் அல்லது பெரிய ஆபத்தை எடுக்காதீர்கள். ஏன் செய்யக்கூடாது? சுவாதி நட்சத்திரம் இது நாளின் பெரும்பகுதியில் செயலில் உள்ளது. காற்றைப் போல மாறும் ஆற்றலை கொண்டு வருகிறது. இது லாபத்தையும் கொடுக்கலாம், ஏமாற்றத்தையும் கொடுக்கலாம். இன்று அவசரப்பட்டு நம்பிக்கை வைப்பது நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடும். எனவே கடன் மற்றும் அதிக ஆபத்துள்ள நடவடிக்கைகளை தவிர்க்கவும். இன்று 17 நவம்பர் 2025 அன்று நிதி ரீதியாக நாள் சமநிலையுடனும் திட்டமிட்ட முறையிலும் லாபகரமாக இருக்கலாம். காலையில் சந்திரன் கன்னி ராசியில் இருப்பதால் நிதி விஷயங்களில் பகுப்பாய்வு திறன் அதிகரிக்கும். எனவே இந்த நேரத்தில் வரவு செலவு திட்டத்தை மதிப்பாய்வு செய்வது, கணக்குகளை சரிபார்ப்பது, ஆவணங்கள், வரி அல்லது வணிகம் தொடர்பான கோப்புகளை முடிப்பது அதிக நன்மை பயக்கும். அதே நேரத்தில் ராகு காலம், யமகண்டம் மற்றும் மத்திய நேர அசுப நேரங்களில் எந்த விதமான கட்டணம், பரிவர்த்தனை அல்லது புதிய முதலீடுகளை தவிர்க்க வேண்டும். 7 மணி 22 நிமிடங்களுக்கு பிறகு ஆயுஷ்மான் யோகம் நீண்ட கால முதலீடுகளுக்கு ஒரு நல்ல அறிகுறியாகும். எனவே ஈண்டு செய்யப்படும் முதலீடு மெதுவாக நிலையான லாபத்தை தரக்கூடும். இருப்பினும் சந்திரன் ராசியை மாற்றுவதால் குறுகிய கால வர்த்தகத்தை தவிர்ப்பது நல்லது. மதியம் 3 மணி 35 நிமிடங்களுக்கு பிறகு சந்திரன் துலாம் ராசியில் பிரவேசிப்பாரு. இது கூட்டாண்மை, பேச்சுவார்த்தை, வாடிக்கையாளர் சந்திப்புகள் மற்றும் வணிக வளர்ச்சி தொடர்பான நடவடிக்கைகளை மாலை நேரங்களில் அதிக வெற்றிகரமாக மாற்றும். குறிப்பாக மதியம் ஆடம்பர அல்லது தேவையற்ற செலவுகளை தவிர்க்கவும். ஏனெனில் திரையோதசி திதி மற்றும் மதிய நேர அசுப யோகங்கள் திடீர் செலவுகளை அதிகரிக்கக்கூடும். சம்பளம் வாங்குபவர்களுக்கு இந்த நாள் நிலுவையில் உள்ள பணிகளை முடிப்பதற்கும், அறிக்கைகளை மேம்படுத்துவதற்கும், வேலை தொடர்பான தெளிவை அதிகரிப்பதற்கும் உகந்தது. அதே சமயம் வணிகர்களுக்கு மாலைக்கு பிறகு வாடிக்கையாளர்களிடமிருந்து சாதகமான முடிவுகள், நெட்வொர்க்கிங் வெற்றி மற்றும் சந்தைப்படுத்தல் அல்லது விளம்பர நடவடிக்கைகளில் முன்னேற்றம் ஏற்பட அதிக வாய்ப்புள்ளது. கடன் தொடர்பான விஷயங்களில் புதிய கடன் வாங்குவதை தவிர்க்கவும். ஆனால் பழைய கடனை திட்டமிடுவது சரியாக இருக்கும். இரவு அமிர்த காலம் 9:51 முதல் 11:38 வரை எதிர்காலத்தை திட்டமிடுவதற்கும், ஆன்லைன் வேலை செய்வதற்கும், நிதி உத்திகளை உருவாக்குவதற்கும் மிகவும் உகந்தது. ஒட்டுமொத்தமாக இன்றைய நாள் காலை பகுப்பாய்வு, மதியம் கட்டுப்பாடு மற்றும் மாலை விரிவாக்கத்தை குறிக்கிறது. மேலும் சரியான நேரத்துடன் எடுக்கப்பட்ட முடிவுகள் செல்வ வளர்ச்சிக்கான சிறிய ஆனால் பயனுள்ள முடிவுகளை தரும்.